வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் திருமண மண்டபத்தில் பூக்கடை பாஸ்கரன் காமாட்சி தம்பதியரின் மகள் யோகலட்சுமி என்கின்ற ஸ்வேதாவுக்கும், தேக்கு என்கின்ற நடராஜன் பத்மா தம்பதியரின் மகன் கோபால் ஆகியோருக்கும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வந்தவாசி வட்டம் மாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு அருள் சக்தி லட்சுமண் சுவாமிகள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி அருளாசி வழங்கினார். இதில் உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. வணக்கம்.
சிவாய நம ஐயா.